அருணகிரிநாதர் பழனிக்கு போறார். அங்க போனா அவர் ஒரு அப்படி பார்க்கிறார். முருகப்பெருமான் என்ன பண்றாரா, அங்க தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க யோகிகள் எல்லாம். அவங்க ஆத்மாக்குள்ள Murugan இறங்குறார். உள்ளுக்குள்ள ஆத்மாக்குள்ள இறங்கி உள்ள நடனம் புரிகிறார். அந்த காட்சி அருணகிரிநாதர் பார்த்துட்டு பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். என்னன்னா, பழனிக்கு உகந்த வாழ்வு வந்த அடியார் ஆவிக்குள் புகுந்து உலாவும் பெருமாளேங்கிறார். அப்படின்னா என்ன, அந்த ஆவிக்குள்ள நின்று விளையாடுவாராம். அப்படி உள்ளுக்குள்ள Murugan அவ்வளவு வேகத்தோட வருவாராம். மத்தாய நமஹா, மின்னல் வேகத்துல வெறி கொண்டது போல ஆடக்கூடிய பெருமாளே, போர் செய்யக்கூடிய பெருமாளே. எதுக்கு போர் செய்கிறார்? பக்தர்களுக்கு நேரக்கூடிய துன்பங்களை அழிக்கும் பொருட்டு போர் செய்கிறார். மத்தாய நமஹா உன்மத்தாய நமஹான அதைவிட வேகமாக போர் புரிபவர். என்னன்னா, பக்தர்கள் எந்தெந்த அடியார்கள் அந்த முருக பக்தியில போறாங்களோ அவங்களுக்கு தடை ஏற்படும்னு சொன்னா இந்த கர்ம வினையை அப்படி வெட்டி வீசுறது சாதாரணம் கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப சுலபம் கிடையாது அது. ஏன்னா எத்தனை ஜென்மமோ சேர்த்து வச்ச வினைய சுவாமி எரிச்சு சாம்பலாக்குன்னா அவர் என்ன பண்றார், அந்த தான் விதித்த விதியையே மாற்றி அமைக்கிறார் முருக பக்திக்கா. அப்ப என்ன, இன்னமும் வேகம் வேண்டும். அதனால மத்தாய நமஹா உன்மத்தாய நமஹா, இன்னமும் வேகமாக அப்படி போர் புரிகிறார் அந்த வினையை அறுப்பதற்காக.